Siragadikka Aasai serial ல இனி எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மீனா சீதாவுக்காக எவ்வளவோ ஹாஸ்பிட்டல்ல பேசி பார்த்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே கேட்கறதா இல்ல. நீங்க பிளான் பண்ணி திருடி இருப்பீங்க அப்படின்னு சீதா மேலதான் குறை சொல்றாப்புல. எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே போயிடுறாங்க. இப்ப மீனா நேரா வந்து முத்துக்கிட்ட வீட்டுல விஷயத்த சொல்றாப்புல. இதை கேட்ட உடனே இந்த விஜயாவும் மனோஜும் சீதா தான் திருடி இருப்பா அப்படின்னு சொல்லி வேணும்னு சீதாவை தப்பு தப்பா பேசுறாங்க. இந்த நேரத்துல மீனாவுக்கு பயங்கரமா கோவம் வந்து சும்மா மனோஜை செய் செய்ன்னு செஞ்சு விட்டுறாங்க. அவ ஒண்ணும் உங்களை மாதிரி இல்ல திருடிட்டு ஓடுறதுக்கு அப்படின்னு டைரக்டாவே மனோஜை வச்சு செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. மனோஜால எதுவுமே பண்ண முடியல. இப்ப நம்ம அண்ணாமலை முத்து எல்லாமே மீனாவுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் இருந்துகிட்டு என்ன பண்ண முடியும், ஏதோ வாய்க்கு வந்ததை பேசலாம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை முத்துவை கூப்பிட்டு, சீதாவோட வீட்டுக்காரரே ஒரு போலீஸ் தான், நீ மாட்டுக்கு இந்த விஷயத்த தலையிட்டு ஏதாச்சும் பிரச்சனை ஆயிட போகுது, பார்த்து நடந்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறாப்ல. இப்ப முத்து மீனா கிட்ட கேக்குறாப்ல, இப்ப நான் இந்த விஷயத்துல தலையிடுறதா வேணாமா அப்படின்னு சொல்லி. அது எப்படிங்க, என் தங்கச்சிக்கு வந்து ஒரு பிரச்சனை, நீங்க தான் பார்த்து கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே நம்ம முத்து செல்வத்துக்கு போன் பண்ணி அந்த ஆட்டோ டிரைவர், அதாவது சீதாவை அழைச்சிக்கிட்டு போன ஆட்டோ டிரைவர் மேலதான் சந்தேகப்பட்டு நேரா அவங்க வீட்டுக்கு போனா அந்த வீடு ஏற்கனவே பெரிய பெரிய கடன் பிரச்சனையில இருக்குதாட்டுக்கு. ஸோ அந்த ஆட்டோ டிரைவர் இல்லாதப்பதான் முத்துவும் முத்துவோட ஃப்ரெண்டும் போறாங்க. அதே நேரத்துல அந்த வீட்டுக்கு கடன் கொடுத்தவர் வந்து வேற யாரும் இல்லை, இப்ப சத்யா வேலை பார்க்குறாப்புல இல்லையா, அந்த ஃபைனான்சியர் தான் கொடுத்துருக்காப்லையாட்டுக்கு. ஸோ வீட்டெல்லாம் காலி பண்றதுக்காக அவங்களும் வந்திருக்கிறாங்க. அப்ப கொஞ்ச நேரத்துல அந்த ஆட்டோ டிரைவரு அந்த திருடின பணத்தோட வராப்புல, அவர் தான் ஆள் வச்சு தூக்கி இருக்கிறாப்லையாட்டுக்கு பணத்தை. ஸோ பணத்தை கொடுத்துடலாம் கடனுக்கு அப்படின்னு வந்தா கரெக்டா நம்ம முத்து பிடிச்சிடுறாப்புல. அதுக்கப்புறம் அந்த ஆட்டோ டிரைவரும் ஒத்துக்கிறாப்புல, கடன் பிரச்சனையால தான் திருடிட்டேன் அப்படின்னு ஒத்துக்கிறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சத்யா தான் வந்ததுனால முத்து கொஞ்சம் பர்மிஷன் வாங்கி கொடுக்குறாப்புல கடனை அடைக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாம வேலையும் கொடுக்குறாப்புல. ஸோ அந்த அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா, சீதா பூ கட்டுற இடத்துல நீ வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணுமா, என் பொண்டாட்டி அதுதான் வேலை பார்க்குறா, அதே மாதிரி என்கிட்ட ஒரு கார் இருக்கு, நான் வேலை வர்றப்ப சொல்றேன், நீ காரையும் வந்து ஓட்டு அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்லிட்டு போயிடுறாப்புல. இந்த பக்கம் நம்ம சீதாவை ஆஸ்பத்திரியில காமிக்கிறாங்க. போலீஸ் எல்லாம் வந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம அருணும் வராங்க. அருண் வந்து என்னோட மனைவி தான், என் மனைவிலாம் இப்படி பண்றதோ இல்லை அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ பேசி பாக்குறாங்க. ஆனா இன்ஸ்பெக்டர் வந்து பாத்தீங்கன்னா, நீ சொன்னா போதுமா, அதுக்கு சாட்சி வேணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவங்களும் ஏதேதோ சாட்சியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.